Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எந்த வகையிலலாம் சேமித்தா நம்மளால் வந்து கடன் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அண்ட் நம்ம சேனலில் நிறைய gold சேவிங், மணி சேவிங் சம்மந்தமான வீடியோஸ் இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் gold ரேட் வந்து பார்த்துருவோம். இன்றைக்கி gold ரேட் வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாகவே இருக்குது. gold சிட் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க பே பண்ணிடுங்க மறக்காமல். ஸோ இன்றைக்கி பதினாலு பன்னெண்டு இருபத்தி நாலு ஒரு கிராம் தங்கம் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா. ஒரு பவுன் தங்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோனா ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இது வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் கோல்டோட ரேட் மட்டும் தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுறேன். இது கூடவே வந்து நீங்கள் நகை எடுக்க போனீங்கன்னா செய்கூலி சேதாரம் அது கூட ஜிஎஸ்டி வந்து போடுவாங்க. ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது. வெள்ளி வந்து ஒரு கிராம் வந்து நூறுரூபா. இதுதான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இருபத்தி நாலில் நான் பணம் எல்லாம் எப்படி சேமித்தேன், தங்கம்லாம் எப்படி சேமித்தேன் அப்படின்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களோட சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் எப்படி சேமிக்க போகிறேன் அப்படின்ற என்னோட ஐடியாஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். பிடிச்சிருந்தா என்ன போலவே வந்து நீங்களும் சேமிங்க. சேமிப்பு வந்து ஒரு ஒருத்தருக்கும் ரொம்ப அவசியம். நம்ம கையில் நாலு காசு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து மரியாதை வந்து வரும். ஸோ கண்டிப்பாக ஒரு ஒருத்தரும் வாழ்க்கையில் வந்து சிக்கனமாக இருந்து சேமிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உண்டியலில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து வந்து இந்த சேமிப்பை ஆரம்பிங்க. உண்டியலில் ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சாயிரம் இல்லை பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் இந்த மாதிரி வந்து டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்காக உண்டியல் வந்து செலவு பண்ணி வாங்கணுமானா வேணாம், தயவு செஞ்சு வேண்டாம். வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு பர்ஸு, நகை கடையில் நம்ம ஷாப் பண்ணுறப்ப பர்ஸ் தருவாங்க, நிறைய இடத்துல வந்து வேஸ்ட்டு பாக்ஸ் தருவாங்க, இல்லை வீட்டிலே வந்து சில்வர் பாக்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அது போல் வந்து வீட்டிலே ஒரு பொருளை வச்சுக்கிட்டு ஒரு பேப்பரோ ஒரு நோட்லேயோ வந்து டே பை டே வந்து நோட் பண்ணுங்கள். இன்றைக்கி உண்டியலில் எவ்வளோ போட்டிருக்கேன்னு டேட் வைஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் எவ்வளோ போட்டிருக்கீங்க அப்படின்றது தெரியும். ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்றைக்குமே வந்து நம்ம வச்சுருக்க டார்கெட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் நம்ம வச்சுருக்க டார்கெட்டுக்கு முன்னாடி போய் நம்ம உண்டியலை ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த அமௌண்ட் எடுத்து கண்டிப்பாக கடன் அடைக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது நகை வாங்குறதுக்கோ gold காயினோ இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு உண்டியல் சேவிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பண்ணலை. ஏன்னா அதில் காசு இருக்கிறப்ப எனக்கு தேவைப்பட்ட எடுத்துடுறேன். ஸோ இந்த மாதிரி உண்டியல் சேமிப்பு மட்டும் நான் சரியாக பண்ணுறது இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது உண்டியல் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுலேயும் ஒரு நல்ல அமௌண்ட் வந்து சேமிக்கணும் அப்படின்னு வந்து நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ என்ன போலவே ஒரு ஒருத்தரும் உண்டியலில் உங்கள் நீங்கள் வந்து ஐநூறுரூவா தான் போடணும், ஆயிரரூவா தான் போடணும், ரெண்டாயிரரூவா தான் போடணும் அப்படின்னே கிடையாதுங்க. ஒரு ரூபா ஏதாவது காய் வாங்கிட்டு வரீங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குன்னா கூட அதை கூட போட்டு வைங்க. ஏதாவது பணம் வெளில போயிட்டு வரீங்க, ஒரு ஐம்பது ரூபா கையில் இருக்குன்னா டக்குன்னு அதில் போடுங்க. பத்து ரூபா இருக்குன்னா போடுங்க. ஐநூறுரூவா இருந்தால் கூட மாதத்தில் சம்பளம் வந்தோடனே எடுத்து வைக்கிறேன்னா வைங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சா மட்டும்தான் அது ஒரு ஹெவி அமௌண்ட்டாக மாறும். நமக்கு ஒரு ஐம்பதாயிரமாவோ ஒரு லட்சமாவோ மாறுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ நான் வந்து உண்டியலில் சேமிப்பேன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நானும் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். ஸோ அது போலவே என்ன போல் நீங்களும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சேமிங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும், யாராலையும் முடியாதுன்னு கிடையாது. உண்டியல் சேமிப்புக்கு அடுத்ததாக வந்து gold மிகப்பெரிய நல்ல ஒரு சேமிப்பு அப்படின்னா வந்து கோல்டுங்க. கோல்டில் சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம் எல்லாருக்குமே. ஏன்னா gold இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது எமர்ஜென்சி டைம்னா டக்குன்னு அடவு வச்சுக்கலாம், இல்லைன்னா விற்றுடலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது gold save பண்ணுறதுல. அடுத்து நம்ம வந்து gold நகையாக பண்ணால் பெஸ்ட்டாக, gold காயினாக பண்ணால் பெஸ்ட்டான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதை சொல்லிடுறேன். gold எப்படி பண்ணாலும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து வேஸ்ட் ஆகாது. ரொம்ப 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 பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து gold வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. இப்போது ஆப்ஸ்லேயே சேவ் பண்ணிக்கலாம். டிஜி gold ஆல்ரெடி டிஜி gold பற்றி தங்கமயில் ஆப்ஸ் பற்றி நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி சேவ் பண்ணேன், எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத முதற்கொண்டு வீடியோ வந்து இருக்குது நம்ம சேனலில். பார்க்காதவங்க போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேவ் பண்ணுற ஒரு ஒரு தங்கமும் வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சர் யூஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு, படி குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு, எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்னோடனே பெரிய பெரிய அமௌண்ட்டில் தான் வாங்கணும்னு கிடையாது. gold coin first பார்க்கலாம். gold coin தான் பெஸ்ட்டு gold ஜுவல்லரியை விட. ஏன்னா gold jewellery வந்து நம்ம விற்க போனோம் அப்படின்னா வந்து டஸ்ட்டு அது இதுன்னு வந்து கழிச்சிட்டு தான் எடுப்பாங்க. ஆனால் gold coin வாங்கினீங்கன்னா அன்னைய ரேட்டுக்கு அப்படியே போயிடும். ஸோ gold coin எப்பயுமே பெஸ்ட்டு. நிறைய விஷயத்துக்கு வந்து எனக்கு gold coin வாங்கி நான் சேல் பண்ணியிருக்கேன். நகை எடுக்கிறதா இருக்கட்டும், கார் வாங்கினதாக இருக்கட்டும், நிறைய விஷயத்துக்கு வந்து நான் gold coin வாங்கி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன போலவே நீங்களும் gold coin வாங்க. gold காயினுக்கு gold நகையை விட வந்து செய்கூலி சேதாரம் எல்லாமே மிக குறைவு. ஸோ அது வந்து gold coin investment best. முடிஞ்ச அளவுக்கு வந்து மந்த்லி ஒரு gold coin வாங்க முடிஞ்சால் கூட வாங்க. gold காயின்னு இப்போ தங்க ரேட் வந்து அவ்வளோ இருக்கே, நம்ம gold காயினில் எப்படி வாங்குறது அப்படின்னு நினைக்காதீங்க. நூறு மில்லிகிராம்லேருந்து gold coin வந்து கிடைக்கிது. ஸோ நூறு மில்லிகிராம், இரநூறு மில்லிகிராம், நூற்றம்பது மில்லிகிராம் கணக்கில் கிடைக்கிறனால ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கும் இந்த மாதம் ஐநூறு கிராம் அரை வாங்க முடியுதா, அடுத்தது வந்து அறநூறு கிராம், அடுத்தது நூறு கிராம், இந்த மாதிரி நம்ம மில்லிகிராம்ஸ் கணக்கில் வாங்கிட்டு இருந்தால் கூட அது ஒரு பவுனாக கூட வந்து கண்டிப்பாக வந்து மாறும். ஆனால் gold jewellery வாங்கணும் அப்படின்னு நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு gold jewellery தான் வாங்கணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து gold ஜுவல்லரினா அவ்வளோ பிடிக்கும். எனக்குமே gold jewellery ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காயினை விட gold jewellery வாங்க தான் பிடிக்கும். ஏன்னா அதை நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக. ஸோ வாங்கணும்னு தோணிருச்சு அப்படின்னா gold ஜுவல்லரியை வாங்கிருங்க.
பெண் குழந்தைகள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக gold ஜுவல்லரி தான் வாங்கி ஆகணும். பட் ஆண் குழந்தைகள் வச்சுருந்தீங்கன்னா gold காயினாக வாங்கி சேவ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு gold ஜுவல்லரி வாங்கிட்டு, ஏன்னா வந்து அது சேஃபும் கிடையாது, வீட்டில் வைக்க முடியாது, லாக்கரில் தான் வைக்கணும். ஸோ வந்து gold ஜுவல்லரி வேண்டாம் அப்படின்னா காயினில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் என்னோடய ஆப்ஷன். நானும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கேன். இந்த இயரே வந்து என்ன மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, next year two thousand twenty ஃபைவ்ல கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் வந்து சின்ன சின்ன மில்லிகிராம்ஸில் gold காயின் வாங்கணும்னு. ஸோ என்ன போலவே ஒரு எய்ம் வச்சுக்கிட்டு நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து gold காயின் வந்து வாங்கி வைங்க. கண்டிப்பாக gold காயின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு எந்த வகையிலாவது வந்து ஃப்யூச்சரில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையே இல்லைனா கூட ஒரு பத்து வருஷத்துக்கு gold காயின் சேர்த்து வச்சு சேல் பண்ணலாம். வீடு கட்ட போகிறோம், கா எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம gold காயினை வந்து சேல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா post office savings. Post office savings அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பி, ஆர்டி, டிடி, எஸ்எஸ்ஏ, அதே மாதிரி வந்து இன்சூரன்ஸு, எம்எஸ்எஸ்சி, எம்ஐஎஸ், இந்த மாதிரி வந்து பிபிஎஃப் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஸ்கீமுக்கு வந்து குறைச்சலே இல்லாமல் இருக்குது. எல்லாமே வந்து பேங்க்கை விட வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து வட்டி கூட அதிகம். ஸோ வந்து கண்ணை மூடிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்பிக்கையான ஒரு விஷயம் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்றது. நம்ம பணம் என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு வட்டியோட கிடச்சிரும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டு கூட இருக்குது போஸ்ட் ஆஃபீஸ்க்கு. எஸ்பிங்கிறது அப்படியே ஷார்ட்டாக எல்லாத்தையும் சொல்லிடுறேன், தெரியாதவங்களுக்கு புதுசாக இருக்கவங்க தெரிஞ்சுப்பாங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து வந்து வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எஸ்பினா வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட், அதுக்கு நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்குது. சொல்லப்போனால் ஏடிஎம் கார்டு மாதிரி நீங்கள் போட்டு போட்டு எடுத்துக்கலாம். அமௌண்ட்டை டெபாசிட்டும் பண்ணிக்கலாம், வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு நாலு பர்சன்ட் வந்து ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ஃபோர் பர்சன்ட் கொடுத்துட்றாங்க போஸ்ட் ஆஃபீஸ். சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்த ஸ்கீம் எல்லாமே. போஸ்ட் ஆஃபீஸு சென்ட்ரல் மத்திய அரசாங்கம் தான். அப்புறம் ஆர்டிங்கிறது நூறுரூபாயிலேருந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன் நூறுரூவான்னு, மேக்ஸிமம் வந்து நோ லிமிட். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் ஆர்டியில் போட்டுக்கலாம். ஆர்டிங்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட் தான். மந்த்லி இவ்வளோ தான் போடுறீங்கன்னா அடுத்த மாதம் அவ்வளோ தான் கட்ட முடியும். ஒரு அஞ்சு மாதம் சேர்த்து கட்டிக்கிறேன்னா சேர்த்து கட்டிக்கலாம். பட் வந்து வேறு அமௌண்ட்டு போட முடியாது. நூறுரூவா போட்டிங்கன்னா அந்த புக்கில் நூறுரூவா தான் போட்டாகணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. எஸ்பியோட கொஞ்சம் தான் கூட கிடைக்கும், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ப்ரீமேச்சூர் பண்ணலாமான்னா பண்ணிக்கலாம், மூணு வருஷத்தில் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். டிடிங்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட்டு, எஸ்எஸ்ஏங்கிறது பெண் குழந்தைகளுக்கான ஸ்கீம், அது தனியாக வீடியோ போடுறேன். இரநூத்தம்பது ரூபா ஒன்றுலேருந்து பத்து வயசுக்குள்ளே உள்ள பெண் குழந்தைங்களுக்கு ஓப்பன் பண்ண முடியும். அப்புறம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட லைஃப்பும் வந்து நம்ம அப்படியே இருப்போம் அப்படின்னு கிடையாது. ஸோ இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து வாழ்க்கையில் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இன்சூரன்ஸ் வந்து ஒரு ஒருத்தரும் போடுங்க. அதை பற்றியும் தனி வீடியோ போடலான்ட்டு இருக்கேன்.
பிபிஎஃப்ங்கிறது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு. பெண் குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள், வயசானவங்க யார் வேணாலும் போட்டுக்கலாம். எஸ்சிஎஸ்எஸ்ங்கிறது வயசானவங்க போடுற ஸ்கீமு. நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. எல்லாத்த பற்றி வந்து தனித்தனி வீடியோஸ் வந்து வேணும்னா உங்களுக்கு என்ன ஸ்கீம் பற்றி டவுட்டுன்னு கேளுங்க, அது தனியாக ஷேர் பண்ணுறோம். ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஆர்டி கேட்டிருக்காங்க, ஒரு ஃப்ரெண்ட் இன்சூரன்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லாத்த பற்றியும் வந்து தனி வீடியோ வந்து ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நான் வந்து கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து gold சீட் ஒன்று. ஒரு ஒருத்தரும் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து gold சீட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வரைக்கும் ஆரம்பிக்கலைனாலும் ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா செய்கூலி சேதாரம் எல்லாமே எடுக்கலாம். ஏன்னா செய்கூலி சேதாரம் அவ்வளோ வந்து போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து gold சீட் வந்து ஒரு ஒருத்தர் போட்டுக்கோங்க. அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தனியாக தனி வீடியோவில் பார்க்கலாம். பட் gold சீட் போட்டிங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் வந்து எடுக்க முடியும். மந்த்லி சீட்டு, குலுக்கு சீட்டு இருக்குது. அதே மாதிரி ஏழு சீட்டு, போக சீட்டு இருக்குது. ஏதாவது ஒரு சீட்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேர்ந்துருங்க. ஒரு ஏன்னா நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ஒரு வருஷமும் நாங்கள் ஒன்று ஒன்று வச்சுருப்போம். கார் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும். ஸோ எங்களோட இயர் பை இயர் வந்து எல்லாம் கரெக்டாக நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து நெக்ஸ்ட் இயரும் கரெக்டாக நடக்கும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் அதே போலவே எல்லாமே நன்மையே நடக்கணும். ஸோ என்ன பண்ணுங்கன்னா ஒரு கோல் வச்சுக்கோங்க, இந்த வருஷம் வந்து இடம் வாங்குறதுக்காக சேர்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சீட்டு வந்து போட்டுக்கோங்க. சீட்டு போடுறப்ப நம்பிக்கையான ஆளாக போடுங்க, ரொம்ப ரொம்ப அவசியம் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மட்டும் இல்லாமல் நான் அடுத்தடுத்து புதுசாக என்னென்ன ஸ்கீம்ஸில் சேர போகிறேன், போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேறு என்னென்னலாம் பண்ண போகிறேங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன போலவே நீங்களும் இப்படியெல்லாம் சேமிக்கலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.